அதான் ஒரு வருஷம் 2 வருஷம் தண்டனை போட்டு அதிகப்படியான அபராதம் 50,000 முதல் 2 கோடி ரூபா வரை போடுறாங்க. எங்களுக்கு 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சிறையில் இருக்கிறாங்க. 87 படகு 2024 இருந்து 25 வரை 87 படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கடந்த 10 வருட காலமாக 550 விசைப்படகுகள் இலங்கையில் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு படகு 25 லட்சம் ரூபாயிலிருந்து 1 கோடி ரூபாய் மதிப்பு மிக்கது. நாங்கள் கஷ்டப்பட்டு படகுகளை கடன் வாங்கி எடுக்கிறோங்க. இந்த 40 வருட காலமாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை வந்து ஐயா பெரிய மனசு பண்ணி இந்த மீனவர் சமுதாயத்தை காப்பாற்றுற நோக்கத்துல மத்திய அரசுல பேசி இலங்கை சிறையில் இருக்கிற அந்த தண்டனை கைதிகளை மீனவர்களை விடுவிச்சு இப்ப நல்ல நிலையில இருக்கிற படகுகளை எல்லாம் விடுவிச்சுட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண்றதுக்கு இரண்டு அரசாங்கமும் இரண்டு மீனவர்களை வச்சு பேசி ஒரு நிரந்தர தீர்வு காண்றதுன்னு எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. கடந்த 10 வருஷமா எங்களுக்கு எந்த படகுகளுமே திரும்ப கிடைக்கல. அது வந்து குறிப்பானது. அதுலேயும் தமிழக அரசு மூலியமாக எங்களுக்கு இந்த படகுக்கு 5 லட்சம் 6 லட்சம் உதவி செய்யறாங்க. மத்திய அரசுல இருந்து எந்த எங்களுக்கு உதவியுமே இந்த படகு இழப்பீடு கிடைக்கல. கடந்த 2011 படகு இழந்ததுக்கு மத்திய அரசு மூலியமாக 20 லட்ச ரூபாய் நிதி வழங்கினாங்க. அப்போ ஒரு படகு 5 லட்ச ரூபா தான் மதிப்பு. இப்போ ஒரு படகு 50 லட்ச ரூபா. எங்க குடும்ப வாழ்வாதாரம் கஷ்டப்படுது. அந்த ராமநாதபுரம் மாவட்டமே இந்த மீன்பிடி தொழிலை தான் நம்பி இருக்கு. ஐயா தயவு செய்து எங்களுக்காக பெரிய மனசு பண்ணி இந்த சமூகத்தை காப்பாத்துறதுக்கு இந்த சிறையில் இருக்கிற தண்டனை கைதிகளையும் மீனவர்களையும் விடுவிச்சு இந்த படகுகளை விடுவிச்சு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்றது எங்களுடைய கோரிக்கை.